அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாத்தியோசி குழுமத்தில் இன்றைய பதிவு சத்தும் சொத்தும் அடுப்பில்லா சமையல். மா, பலா, வாழை இது மூன்றும் சேர்த்து ஒரு சத்தான ஸ்மூதி போல் நாம் தயார் செய்து போகிறோம். இது அதிக அளவு புரோட்டீன், விட்டமின் அனைத்துமே உள்ளது. மாமரம் மற்றும் பலாமரம் எங்கள் வீட்டு தோட்டத்திலே காய்த்தது. வாழைப்பழம் மட்டும்தான் நான் வாங்கி கொண்டேன். ஏற்கனவே மூணுமே இனிப்பாகத்தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு அவற்றில் கொஞ்சமாக பன்னீர் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக நீர் விட்டு இதை அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்து கொண்டு ஸ்மூதி தயாராகிவிட்டது. இதை அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது இதன் மீது நட்ஸ் அல்லது வேறு ஏதேனும் சேர்த்து சாப்பிட்டால் உடலுக்கு அவ்வளவு பலம். அருமை அருமை, அழகான ஸ்மூதி ரெடி.